Nagapattinam மாவட்டம் வேளாங்கண்ணி அடுத்த காமேஸ்வரத்தில் உதவும் நண்பர்கள் தொண்டு நிறுவனம் உள்ளது. நிறுவனர் மற்றும் இயக்குனர் டாக்டர் ஷியாமா வி ரமணி ஆலோசனையின் பேரில் பெண்களுக்கு சுயதொழில் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி தையல் பயிற்சி, கணினி பயிற்சி, தட்டச்சு பயிற்சி, ஆடை அலங்கார பயிற்சி உள்ளிட்ட பயிற்சி முடித்த நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு வேளாங்கண்ணி பேரூராட்சி தலைவர் டயானா ஷர்மிளா சான்றிதழ்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தையல் பயிற்சியாளர்களின் ஆடைகளின் வண்ணங்களும் மற்றும் ஆடைகளும் கண்காட்சியாக வைக்கப்பட்டது.
ஒன்று ஒன்றா அவங்க வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒன்று ஒன்றா கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த தடவை வந்து டெய்லரிங் பயிற்சி ரொம்ப அருமையாக அழகாக ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து நம்ம சும்மா ஒரு கடமைக்காக கற்றுக்கிறது கிடையாது. நம்முடைய எதிர்காலத்திற்காக, நம்முடைய தேவைகளுக்காக ஒரு கொடுக்கப்பட்ட ஒரு அமைப்பு இல்லையா? இதை நீங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக டிப்ளமோ கோர்ஸாக கொடுத்துருக்காங்க. Three months course, one month கோர்ஸ்ன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நல்லா நீங்கள் எல்லாருமே கற்றுருக்கீங்க. தச்சதையும் பார்த்தா அருமையாக தச்சிருக்கீங்க. எந்த இதுவுமே சொல்ல முடியாது, நல்லா தச்சிருக்கீங்க. ஒன் மந்த் பயிற்சிங்கிறது பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு எனக்கு. மினிமம் த்ரீ மந்த்ஸ் கோர்ஸ் முடிச்சுட்டு சிக்ஸ் மந்த் கோர்ஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தச்சு அவங்க காட்டியிருப்பாங்க. நீங்கள் ஒன் மந்த்லேயே இவ்வளோ அழகா எடுத்திருக்கீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து அவங்க டீச்சருக்கு தான் பாராட்டுகளை தெரிவித்துக்கணும். ஏன்னா நல்லா அழகா அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு அர்த்தம். அவங்க என்ன பண்ணணும், நம்முடைய காட்களை, நான் அடுத்தவங்க காலில் நிற்கிறேனான்னு கேட்காதீங்க, அடுத்தவங்க காலில் நிற்கிறோமான்னு கேட்காதீங்க, அப்படி கிடையாது. சொந்த காலில் நிற்கிறதுனா என்ன அர்த்தம்னா, நம்ம நம்ம தயார்படுத்துகிற எதிர்காலத்துக்கு நம்ம ஒரு தொழிலை மேற்கொண்டு யாரையும் நம்பி இருக்கணும் அவசியமே இல்லை. ஒரு சட்டை இன்னைக்கு தச்சிங்கன்னா குறைஞ்சபட்சம் முந்நூறுரூவா கேட்குறாங்க லைனிங்கோட. சாதாரண வச்சிங்கன்னா நூறுரூவா நூற்றம்பது ரூபா நம்ம கொடுத்து தைக்கிறோம். அதை நம்மளே தச்சு போட்டுக்கலாம், பிறருக்கும் தச்சு கொடுக்கலாம். இதுல நம்முடைய ஏர்னிங் வந்து ஒரு நாளைக்கு ஒரு அறநூறு, ரெண்டு சட்டை தைச்சாலே அறநூறுவா வந்துடும் நமக்கு. டைலருக்கு இந்த கூலியோட அந்த உள்ள இன்னைக்கு அவங்களோட ஒத்துழைப்பு கொடுத்து இதை எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க சாரு, டீச்சர்ஸ் எல்லாரும். சாரு மேடம் தான் ரொம்ப காலமா இதுல இருந்து நமக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பு புதுசு புதுசா செய்யணும் அப்படின்னு செய்யறாங்க. அது வேறு செய்ய சம்மந்தப்பட்ட ஆட்களை நம்முடைய இவங்க இவங்க ரெண்டு பேர் மூலமா நாடுங்க. இல்லை இன்னும் பல விஷயங்கள் வேணும் அப்படின்னா சம்மந்தப்பட்ட நபர்களை நீங்க நாடுங்க. எல்லாமே உங்களுக்கு செஞ்சு வச்சிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தச்சு பார்த்துருக்கீங்க, உங்களுக்கும் உங்க பிள்ளைங்களுக்கும் தச்சு பார்த்துருக்கீங்க. பிறகு நம்ம அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு வரலான்ற முடிவெடுத்துருக்கீங்க. ரொம்ப நல்ல ஒரு அமைப்பு. மீண்டும் மீண்டும் இந்த நிறுவனம் நீங்க எல்லாருமே யாரை நம்பி இருக்கணும் அவசியம் இல்லை. இதை இந்த இந்த கைத்தொழிலை வச்சுக்கிட்டு நீங்க இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகணும். இன்னும் இது மேற்கொண்டு லோனோ இல்லை வீட்டு தொழில் பண்ணும்போது மெஷின்ஸோ தேவை அப்படின்ற பட்சத்துல உரிய நபர்களை நாடுங்க, எங்களையும் நாடுங்க. அவங்க மூலமா அவங்க கண்டிப்பா ஏதாவது உதவி செய்வாங்க. ஒரு கிராம பகுதியில இது வச்சு நடத்தி இவங்க இந்த அளவுக்கு நம்ம டெவலப் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்காங்கன்னா பெரிய விஷயம்தான். எல்லாமே சப்போர்ட் எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கும்னு சொல்ல முடியாது.